ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் அக்னி நட்சத்திரம் எதனால் ஏற்பட்டதுன்னு ஒரு கதை பார்த்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. அழகிய யமுனை ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள காட்டின் பெயர் காண்டவ வனம். இந்த காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மணம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்யச் செய்தான் மழையின் அதிபதியான இந்திரன். இந்திரனுக்கு காண்டவ வனன் என்ற பெயரும் உண்டு. இயற்கையின் எழிலுடன் மூலிகையின் மணமும் வீசிக்கொண்டிருந்த இதமான சூழ்நிலையில் யமுனை நதியில் கண்ணனும் அர்ஜுனனும் அவர்களுடைய தோழர்களும் நீராடி மகிழ்ந்தனர். பின்னர் அவர்கள் கரையேறும் போது ஒரு அந்தணர் வந்தார். உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். எனக்கு அதிக பசி. என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த வனத்தில் என் பசிப்பிணியை போக்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணரிடமும் அர்ஜுனரிடம் வேண்டினார் அந்தணர். அந்த அந்தணரின் பேச்சு வித்தியாசமாக இருக்கவே கண்ணன் அந்த அந்தணரை உற்று பார்த்தார். வந்திருப்பது அக்னி தேவன் என்று கண்டுகொண்டார். அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரடியாகவே எங்களிடம் உங்கள் பசிப்பிணிக்கு உணவு கேட்டிருக்கலாமே என்று கண்ணன் சொன்னதும் தன் வேடத்தை கலைத்தார் அக்னி தேவன். உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. சுதேசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் 100 ஆண்டுகள் தொடர்ந்து வேள்வி ஒன்றை நடத்தினார். வேள்வியின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீக்குவதற்கு தகுந்த மூலிகை செடிகள் இந்த வனத்தில் நிறைந்துள்ளன. இங்குள்ள அரிய மூலிகைகளை நான் கபலீகரம் செய்தால்தான் என் பிணி தீரும் என்றார் அக்னிதேவன். நல்லது, அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதற்காக எங்கள் தயவை நாடுகிறீர்கள் என்றான் அர்ஜுனன். நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் இந்திரன் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சிகளை தடுத்து விடுகிறான் என்றார் அக்னிதேவன். கண்ணபிரான் அர்ஜுனனை பார்த்து புன்னகைக்க அதன் பொருளை புரிந்து கொண்ட அர்ஜுனன், அக்னிதேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த உதவிக்கு எப்போதும் குறையாத அம்புகள் எனக்கு வேண்டும் என்றான் அர்ஜுனன். உடனே அர்ஜுனனுக்கு அம்புகள் நிறைந்த அம்பரா துணையை கொடுத்தார் அக்னி பகவான். அப்போது கண்ணன், அக்னி தேவனே, உன் பிணியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டுமே இந்த காட்டை நீ உண்ணலாம். அந்த நேரத்தில் இந்திரன் மழை பொழியாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கத் தொடங்கினார். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க மேகங்களுக்கு உத்தரவிட்டான்.
மேகங்கள் கூட்டம் கூட்டமாக வானில் ஓடுவதைக் கண்ட கண்ணன் அர்ஜுனனை பார்க்க, அர்ஜுனன் அந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க அம்புகளால் சரக்கூடம் அமைத்தான். அக்னியும் முதல் 7 நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபலீகரம் செய்தார். அடுத்த 7 நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டார். அடுத்த 7 நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணபிரானிடம் அர்ஜுனன் விடைபெற்று வெளியேறினார் அக்னி தேவன். இவ்வாறு அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள் ஆகும். அக்னி நட்சத்திரம் 21 நாட்கள் வரை காணப்படும் என்பதால் அந்த நாட்களில் வெப்பத்தினால் ஏற்படும் நோய் தாக்காத வகையில் குளிர்ச்சியான பொருட்களை நாம் உண்ண வேண்டும். இதில் முதல் 7 நாட்கள் வெப்பத்தின் அளவு மிதமாகும், அடுத்த 7 நாட்கள் கடுமையாகும், கடைசி 7 நாட்கள் வெப்பம் தணிந்தும் காணப்படும். சித்திரை முதல் நாளில் அஸ்வினி நட்சத்திரத்தில் நுழையும் சூரியன் பரணி நட்சத்திர சஞ்சார காலம் முடிந்து கார்த்திகையில் தொடங்கும் காலமே அக்னி நட்சத்திரம் எனப்படுகிறது. சந்திரனும் பூமியும் சூரியனுக்கு அருகில் இருப்பதனால் அக்னி நட்சத்திரத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக காரணம் என்கிறது விஞ்ஞானம். அக்னி நட்சத்திரத்தின் போது செய்ய வேண்டியவை: சூரிய நமஸ்காரம், முருகன் மற்றும் மீனாட்சி அம்மன் வழிபாடு, விசிறி, நீர்மோர், தண்ணீர், பருத்தி உடைகள், உணவு போன்றவற்றை எளியோருக்கு வழங்க வேண்டும். குறிப்பாக 21 நாட்களும் யாரேனும் ஒருவருக்கு ஒரு வேளையாவது தயிர் சாதம் வழங்குதலும் நன்று. அக்னி நட்சத்திரத்தின் போது செய்யக்கூடாதவை: செடி கொடி வெட்டுவது, கிணறு வெட்டுவது, விதை விதைப்பது, குருவிடம் தீட்சை பெறுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. அக்னி நட்சத்திர வேளையில் நம் உடல்நிலை பாதிக்காமல் இருக்க காலை வேளையில் பூஜை அறையில் சூரியனுக்குரிய மாக்கோலத்தை இட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை 21 முறைகள் துதிக்கலாம். அக்னி நட்சத்திரத்தின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க அக்னி வடிவமாக இருக்கும் சிவபெருமானையும் தீப்பொறியில் உதித்த முருகனையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். கார்த்திகை நட்சத்திரத்திற்கே உரிய அக்னி தேவனுக்கும் அபிஷேகம் செய்து குளிர்விக்க வேண்டும் என்கிறன புராணங்கள். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.